நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நன்னாளிலே உங்கள் அனைவரையும் arthamulla aanmegam பகுதியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த chithirai முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக ஏன் கொண்டாடுகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் வருட கணக்கு அப்படின்னு சொன்னா அது சௌரமான கணக்கின் அடிப்படையிலே பார்க்கப்படுகிறது. சௌரமானம் அப்படின்னு சொன்னா சூரியனினுடைய சுழற்சியின் அடிப்படையிலே கணக்கிடப்படுகின்ற ஒரு விஷயம். சூரியன் இந்தந்த ராசி மண்டலங்களிலே பயணிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது இந்த உலகத்தையே நம்ம 12 ராசி மண்டலங்களாக பிரித்து வைத்திருக்கிறோங்கிறத சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இந்த 12 ராசி மண்டலங்களிலே முதலாவதாக வரக்கூடிய ராசி மண்டலமாக அந்த mesha rasi மண்டலம் என்பது இருக்கிறது. இங்கே நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம்ங்கிறது வரும். நம்ம ஸ்கூல்லையே படிச்சிருக்கோமே சார், மூணாவது நாலாவதுலேயே படிச்சிருக்கோமே, சூரியன் ஒரே இடத்துல தான் நிலையாக நின்று கொண்டிருக்கும், அது சுழலக்கூடிய கிரகம் அல்ல, மற்ற கிரகங்கள் தான் சூரியனை சுற்றி வருகிறதே தவிர அந்த சோலார் சிஸ்டம்னு பார்க்கும் பொழுது நடுவிலே சூரியனானவர் ஒரே இடத்திலேயே நின்று கொண்டிருக்கிறார். மற்ற கிரகங்கள் அடுத்தபடியாக பார்த்தோம்னா புதன், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் பூமி, அதுக்கப்புறம் செவ்வாய், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் சனி, அதுக்கப்புறம் யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். சூரியன் ஒரே இடத்துல தானே இருக்காரு, அவர் அந்த நீள்வட்ட பாதையிலே சுற்றவே இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது சூரியனானவர் இந்த ராசிக்குள்ளே வந்திருக்கிறார், அடுத்த மாதத்தில் அடுத்த ராசிக்குள்ளே போகிறார்னு சொல்லிட்டு எப்படி சொல்றீங்க, சூரியன் ஒரே இடத்துல தானே இருக்கு அப்படின்னு சொல்ற அந்த சந்தேகம் எல்லோருட மனதிலுமே இடம் பிடித்திருக்கும். அழகாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே அனைத்துமே சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த அகில உலகமே சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த அண்டமே சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. இந்த சுழன்று கொண்டிருக்கின்ற அண்டத்தை தான் நாம் 12 ராசி மண்டலங்களாக பிரித்து வைத்திருக்கிறோம். நாம் அறிவியலில் படித்தது போலவே சூரியனானவர் ஒரே இடத்திலேயே ஒரு சுழலுகின்ற நெருப்பு பந்தாக இருந்தாலும் கூட அவர் சூரியன் இருக்கின்ற அந்த இடத்திற்கு நேராக இந்த அண்டம் சுற்றி கொண்டிருக்கிறதல்லவா? அப்பொழுது அந்த அண்டம் சுற்றும் பொழுது எந்த ராசி மண்டலத்திற்கு நேராக சூரியனானவர் இருக்கிறாரோ, எந்த ராசி மண்டலமானது அந்த சூரியனுக்கு அவர் இருக்கின்ற இடத்திலே வந்து சேருகிறதோ அதுதான் அந்த சூரியனினுடைய பெயர்ச்சியாக நம்மால் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மண்டலம் சுழலுகிறதல்லவா, இந்த நாளிலே இந்த chithirai 1ஆம் தேதி அன்னைக்கு தான் அந்த mesha rasi மண்டலம் என்பது சூரியன் இருக்கின்ற இடத்திற்கு நேராக வருகிறது அப்படின்னு சொல்றார். இந்த ராசி மண்டலங்களிலேயே முதலாவது ராசியாக நாம் மேஷ ராசியைத்தானே எடுத்துக்கொள்கிறோம். அதுவும் அந்த மேஷ ராசியிலே அஸ்வினி நட்சத்திரம் என்பது இடம் பிடித்திருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம்னா நட்சத்திரம்னு சொன்னா அது ஏதோ ஒரு நட்சத்திரம் அல்ல, நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்களினுடைய கூட்டமாய் சேர்த்துத்தான் ஒரு நட்சத்திரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த அஸ்வினி நட்சத்திர மண்டலத்திலே அந்த முதல் பாதியிலே வரக்கூடிய முதலாவது கால்வாகம் சொல்றார். அதாவது அஸ்வினியினுடைய முதலாம் பாதம், அஸ்வினி ஒன்றாம் பாதத்திற்குள்ளாக அதற்கு நேராக அஸ்வினி ஒன்றாம் பாதம் நேராக எப்பொழுது sooriyan வருகிறதோ அதுதான் அந்த chithirai மாதத்தினுடைய பிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி chithirai மாதத்தினுடைய பிறப்பாக பார்க்கப்படும் பொழுது ஆண்டு கணக்கு என்று வரும் பொழுது அந்த chithirai தானே முதல் ராசியாகவே வருகிறது. ஆக முதலாவது மாதமாகவே அந்த chithirai மாதமானது பார்க்கப்படுகிறது. அதனால்தான் அந்த chithirai 1ஆம் தேதியை நாம் தமிழ் புத்தாண்டு என்ற பெயரிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது முழுக்க முழுக்க வானவியல் சார்ந்த உண்மை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது அஸ்ட்ரானமி ஓரியன்ட். இதுல ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ங்கிறத தனியா வச்சுக்கலாம். ஆன்மீகத்தை தவிர்த்து இதனை அறிவியலாக நோக்கும் பொழுது கூட, அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது கூட, இந்த chithirai, அதாவது இந்த மேஷராசி மண்டலத்திலே sooriyan சஞ்சரிக்கக்கூடிய மாதத்தினைத்தான் chithirai மாதம் என்று சொல்கிறார்கள். அடுத்த மாதம்னு பார்த்தோம்னா ரிஷபராசி மண்டலமானது சூரியனுக்கு நேராக வந்துவிடும், அதுதான் வைகாசி மாசம்னு சொல்றார். இப்படி ஒவ்வொரு மாதமுமே ஆனி மாதம்னு சொன்னா மிதுன ராசி மண்டலம், ஆடி மாதம்னு சொன்னா அது கடகராசி மண்டலம், சிம்ம மண்டலம் சிம்ம மாசம்னே சொல்லுவா. எது? ஆவணி மாசத்தை சொல்லுவா. மகர மாசம்னு சொல்லுவோம் தெரியுமா தை மாசத்தை. அதனால்தான் தை 1ஆம் தேதி என்றைக்கு அந்த மகர ஜோதி என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது. தனுர் மாசம்னு சொன்னா அது மார்கழி மாசம். இது அத்தனையுமே நாம் கேள்விப்பட்ட விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது chithirai என்பதுதான், அதாவது முதல் மாதமாக ஏன் இது பார்க்கப்படுகிறதுன்னு சொன்னா, இது மேஷராசி மண்டலம் என்கின்ற மேஷராசி மண்டலத்திற்கு நேராக sooriyan இருப்பதால் தான் இதனை மேஷராசி என்பதுதான் முதலாவது ராசியாக பார்க்கப்படுவதால் இந்த chithirai மாதம் என்பதும் முதலாவது மாதமாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் தான் இந்த சௌரமான கணக்கின்படி சூரியனினுடைய சுழற்சியின் அடிப்படையிலே நாம் மாத கணக்கினை வைத்துக் கொள்ளும் பொழுதும் ஆண்டு கணக்கினை வைத்துக் கொள்ளும் பொழுதும் இந்த chithirai முதல் தேதி என்பது தமிழ் புத்தாண்டு நாளாக பார்க்கப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.